வணக்கம். அந்தமான் கடல்ல இயற்கை எரிவாயு, அதாவது நேச்சுரல் கேஸ் இப்போ ரீசெண்டா கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இத பத்தி எரிசக்தி துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இப்போ இருக்கிற இந்தியாவோட எரிசக்தி சூழல்ல இந்த கண்டுபிடிப்போட முக்கியத்துவம் என்ன, அதை புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம். இப்போ ரஷ்யா என்ன பிரச்சனை, இந்த மாதிரி சில உலக அரசியல் விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி நேரத்துல இது ஏன் ஒரு பெரிய செய்தியா இருக்கு? நீங்க யோசிச்சு பாருங்க, இந்தியா எரிசக்தியில ஒரு தன்னிறைவு நிலையை அடைஞ்சா எப்படி இருக்கும்? இந்த கண்டுபிடிப்பு அந்த வழியில ஒரு ஸ்டெப்பா இருக்கலாம்.
ஆமா, இது Vijayapuram-2 அப்படிங்கிற கிணத்துல உறுதி செஞ்சிருக்காங்க. அங்க கிட்டத்தட்ட 87% மீத்தேன் வாயு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆதாரமா கடலுக்கு அடியில அந்த பைப்ல இந்த கேஸ் எரியும் பாருங்க, தீப்பந்தம் மாதிரி. அப்படி எரிஞ்சாதான் அங்க மீத்தேன் மாதிரி எரியக்கூடிய வாயு இருக்குன்னு நம்மால கன்ஃபார்ம் பண்ண முடியும்.
அப்போ இந்த உறுதிப்படுத்தல் இப்போ இருக்கிற நிலைமையில ஏன் இவ்வளோ முக்கியம்? நாம தான் ஏற்கனவே நிறைய இறக்குமதி பண்றோமே எரிசக்திக்கு.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்தியா பெரிய எரிசக்தி சவால்களை சந்திச்சிட்டு இருக்கு. நாம அதிகமா இறக்குமதியை நம்பி இருக்கோம். குறிப்பா இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதுல சில சர்வதேச அழுத்தம் இருக்கு. அப்புறம் ஈரான், வெனிசுவேலா மேல இருக்கிற தடைகள், இப்படி பல சிக்கல்கள். இந்த மாதிரி உலக அரசியல் டென்ஷன் இருக்கும்போது நம்ம நாட்டுக்குள்ளேயே நம்ம கடல் பகுதியில எரிசக்தி ஆதாரம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அமைச்சர் சொன்ன மாதிரி இது ஒரு எரிசக்தி வாய்ப்புகளின் பெருங்கடல்,
ஓஷன் ஆஃப் எனர்ஜி ஆப்பர்ச்சுனிட்டிஸ்.
வெறும் இறக்குமதி சார்பு குறையறது மட்டும் இல்ல, இது உலக விலை ஏற்ற இறக்கத்துல இருந்தும் மத்த நாடுகளோட அரசியல் நிர்பந்தங்கள்ல இருந்தும் கொஞ்சம் பாதுகாப்பு கிடைக்கும்.
புரியுது. சரி, கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன பிளான்? இது எந்த அளவுக்கு இருக்கு? இது வச்சு வியாபாரம் பண்ண முடியுமா? அதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்க போறாங்க?
இப்போ கிடைச்சிருக்கிற தகவல் படி இந்த வாயு சுமார் 2200 மீட்டர்ல இருந்து 2580 மீட்டர் ஆழத்துல இருக்கு. இது சாதாரண ஆழம் இல்ல, ரொம்ப சவாலான டீப் வாட்டர் பகுதி. அதனாலதான் இந்த மாதிரி சிக்கலான வேலைகள்ல அனுபவம் வாய்ந்த இந்த பெரிய நிறுவனங்களோட உதவி தேவைப்படுது.
அப்போ இந்த பகுதியில இது மாதிரி வேற கண்டுபிடிப்புகள் முன்னாடி நடந்திருக்கா? நம்ம அண்டை நாடுகள்ல என்ன நிலைமை?
அந்த பிராந்திய சூழலை பாக்குறது முக்கியம். உதாரணத்துக்கு நம்ம பக்கத்துல மியான்மர்ல பாத்தீங்கன்னா 1992க்கும் 2004க்கும் இடையில சில கேஸ் ஃபீல்ட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அது முழுசா பயன்படுத்தப்படலன்னு ஒரு தகவல். அதுவே இந்தோனேஷியாவை பாத்தீங்கன்னா அவங்க பெரிய சாதனை பண்ணிருக்காங்க. வடக்கு சுமத்ரால அருண் எரிவாயு வயல்னு ஒண்ணு, அது 1971லயே கண்டுபிடிச்சது. அது ஒரு சூப்பர் ஜெயண்ட் ஃபீல்டு, கிட்டத்தட்ட 16 ட்ரில்லியன் கியூபிக் ஃபீட். அது இந்தோனேஷியாவுக்கு பெரிய அளவுல லாபம் கொடுத்துச்சு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்தமான் கண்டுபிடிப்பு இந்தியாவுக்கு ஒரு உண்மையான ஜாக்பாட்டா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒண்ணு, நம்மளோட EEZ, அதாவது பிரத்யேக பொருளாதார மண்டலம், அதுக்குள்ள எவ்வளவு கேஸ் இருக்குங்கிற கரெக்ட் அளவு இன்னும் தெரியல. கேஸ் கூடவே எண்ணெய் இருக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அதுவும் இன்னும் உறுதியாகல, ஜஸ்ட் ஒரு வாய்ப்பு.
இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அமெரிக்க புவியியல் ஆய்வு USGS ஓட ஒரு ரிப்போர்ட் இந்தியா இலங்கை பகுதி, அரபிக் கடல், வங்காள விரிகுடா, வடகிழக்கு இந்தியா பகுதிகளில் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத எண்ணெய் எரிவாயு வளங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லுது. ஆனா USGS கூட அந்தமான் பகுதியை குறிப்பிட்டு சொல்லலையா. அப்ப இது ஒரு பெரிய தேடலோட ஆரம்பமா இருக்குமோன்னு தோணுது.
சமீபத்துல நாம வேற சில கண்டுபிடிப்புகள் பத்தியும் கேட்டோம் இல்லையா? ஜம்மு காஷ்மீர்ல லித்தியம் கண்டுபிடிச்சது, அப்புறம் உத்தரப்பிரதேசத்துல பல்லியா மாவட்டத்துல என்ன கண்டுபிடிச்சதா சொன்னாங்க. பல்லியால எண்ணெய் ஆய்வு இன்னும் நடந்துட்டு இருக்கு. லித்தியம் விஷயத்துல அதை ஏலம் விடுறது, பிரிச்செடுக்கிறதுல சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. அதாவது எந்த ஒரு வளத்தை கண்டுபிடிச்சாலும் அதை எடுத்து வணிக ரீதியா பயன்படுத்துறதுக்கு அதுக்கு ஒரு நீண்ட காலமாகும், பல தடைகள் வரும். ஆனா ஒருவேளை இந்த அந்தமான் கேஸ் வணிக ரீதியா சாத்தியமானா அது இந்தியாவோட எரிசக்தி துறையில ஒரு பெரிய கேம் சேஞ்சரா இருக்கும். அதுல சந்தேகமே இல்ல.
மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கலாம்? அந்தமான்ல இயற்கை எரிவாயு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இது இந்தியாவோட எரிசக்தி பாதுகாப்புக்கு ஒரு நல்ல விஷயம். ஆனா அதோட அளவு, சாத்தியக்கூறு எல்லாம் இனிமேதான் தெரிய வரும்.
அதே நேரத்துல அந்த பகுதியோட புவியியல், இந்த USGS அறிக்கை இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கலாம்னு தெரியுது.
இது இறக்குமதி சார்ந்தை குறைக்கிறதுக்கும் பொருளாதார ரீதியா பலம் தரவும் வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
கடைசியா ஒரு விஷயத்தை யோசிக்கலாமே. USGS சொன்ன மாதிரி இந்தியாவோட கடற்பகுதிகள்ல இன்னும் நிறைய இடங்கள் ஆராயப்படாம இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்தியாவோட எரிசக்தி எதிர்காலத்தையே மாத்தி அமைக்கக்கூடிய அளவுக்கு வேற என்ன பெரிய எரிசக்தி வளங்கள் கடலுக்கடியில இன்னும் ஒளிஞ்சிருக்கலாம்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?